தனுசு ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் இருப்பது இந்த மாதம் முழுவதும் அனுகூலத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் நாலாம் இடத்துல இருக்கிற சனி வக்கரமாகி இருக்கார். நாலாம் இடத்துல இருந்த வரைக்கும் அவர் பாதிப்பு தான் கொடுத்தார். இப்போ பாதிப்பிலிருந்து விடுதலை கொடுக்க போகிறாரு. வழக்கு விஷயத்தில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கார். இதில் 9 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதிகள் சூரியன், புதன் இவங்க ரெண்டு பேரும் 9ஆம் இடத்துல இருக்காங்க மாத முற்பகுதியில். அதனால் தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறை பலன்கள் ஏற்படுத்தினவர்களே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ இந்த மாதம் தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் எந்த நாட்கள்லாம் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி, 10ஆம் தேதி மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 13, 14, 15, 16, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். இதில் மனக்குழப்பத்தை தரக்கூடிய தடுமாற்றமான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். செப்டம்பர் 17 விடியற்காலை 12 மணி 28 நிமிடம் முதல் செப்டம்பர் 19 காலை 7 மணி 6 நிமிஷம் வரைக்கும் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பார். அந்த சமயத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பயிற்சி ஆயிடுவார். அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பில்லை. இருந்தாலும் வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துவீர்கள். அந்த குழப்பம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். ஸோ குழப்பமான வார்த்தைகளை தவிர்ப்பது, முயற்சி எடுப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய விஷயம் நடக்க போகிறது. அது என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடந்த சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியாக கூட ஒர்க் பண்ணுறவங்க விஷயத்துலலாம் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. வருமானம் தடை ஏற்பட்டது. கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாச்சு. இப்போ வருமானம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். வருமான அதிகரிப்பு ஏற்படும். வழக்கில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் எப்போவோ வந்து இஎம்ஐ கட்டியிருப்பீங்க. ஆனால் அது சம்மந்தமாக நீங்கள் கேஸ் போட்டிருப்பீங்க, அவங்க கேஸ் போட்டிருப்பாங்க கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ப்ரூஃப் காமிச்ச உடனே அது வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்துடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா 5ஆம் வீட்டு அதிபதி 5, 12 கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு செப்டம்பர் 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும். இந்த சமயத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும் சூழ்நிலை. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தாமதமாயிட்டு இருக்குன்னா இப்பொழுது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. குழந்தைகளால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ரீதியான சோர்வுகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் தனுசு ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் 5ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெரிய மாற்றம் ஏற்படும். அதற்கான மேல் படிப்புக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் புதன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி சனியின் பார்வையில் வந்து புதன் உச்சமடையும் பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் வந்து பேசுகிறதே வந்து வித்தியாசமாக இருக்கும். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி அடுத்தவங்களுடைய சாமர்த்தியத்தை விட நான் பெரிய ஆள்டா அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காட்டக்கூடிய வகையில் இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும் சூழ்நிலை. ஆனால் தேவையில்லாமல் நீங்களாக சில விஷயத்தை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. அது கேதுவோடு இணையிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பண்ணுறதுக்கு இது உகந்த நேரம். அதுவும் உங்கள் குலதெய்வம் அது ஒரு பெண் தெய்வமாக இருந்ததுன்னா இப்பொழுது ரொம்ப சூப்பரான டைம். அதை பண்ணி முடிக்கிறது நல்லது. இதில் பியூட்டி என்னென்னா 13ஆம் தேதி செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கேதுவோடு இணைகிறார். இந்த ரெண்டு அமைப்பும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த அமைப்பு. ஸோ செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 26க்குள்ளார குலதெய்வ வழிபாட்டை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிட்டக்கூடிய யோகம் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட தைரியமும் வெற்றியும் உங்களுக்கு ஊர்ஜிதமாகக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது தண்ணீரினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையக்கூடிய வகையில் இருக்குது. தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. அதாவது மழை வருஷிக்கும், மழையினால் உங்களுக்கு தண்ணீர் லாபம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு நிலத்தில் நல்ல மகசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஊடு பயிராக போடுறதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது அனுகூல பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்க, என்னால் கட்ட முடியல சார், நான் வந்து லோன் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் பெண்டிங் இருக்குது. அந்த பெண்டிங் அமௌண்ட்டெல்லாம் இப்போ வரக்கூடிய வகையில் இருக்குது. லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வரும்பொழுது தன்னுடைய நாலாம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க வளர்ச்சி அடைவார்கள், வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்கள் ஃபாரின் போகணும்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் 26க்கு மேலே முயற்சி எடுங்க. உங்களுக்கு ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற வகையில் இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க, குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த பெண்கள், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இதுவரைக்கும் பாதிப்பு இருந்தது, இப்போ பாதிப்பு குறையறதுக்கு உண்டான நேரம். அதனால் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரைகளை தவறாமல் உட்கொள்வது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும் சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதனால் அப்படின்னு கேட்டால், நான்காம் இடத்து சனி வக்கரகதியில் புதனால் பார்க்கப்படுகின்ற பொழுது, உச்ச புதனால் பார்க்கப்படுகின்ற பொழுது இடமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் தடாலடியாக முடிவெடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா புதன் சனி நேர்பார்வை வந்தாலே ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும். அதாவது எதிர்பாலினத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் தன்மையோ, பெண்ணாக இருந்தால் ஆண் தன்மையோ அதிகரிக்கும் சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் தைரிய முடிவு எடுக்கிறதுனால அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டீங்கன்னா இடமாற்றம் சீக்கிரமாக ஏற்படும். ஆனால் அது தேவையில்லாத இடமாற்றமாக இருக்கும். உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் வீட்டை மாத்திரமே தவிர அனாவசியமாக மாற்றி செலவுகளை ஏற்படுத்திக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்கள், அதாவது தனுசு ராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ தனுசு ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, பெருமாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அதாவது பெருமாள்னா அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாள், ஹயக்ரீவர் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாள் யாராக இருந்தாலும் சரி, நரசிம்மர், இப்படி எந்த பெருமாளை வணங்கினாலும் சரி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை இப்பொழுது வணங்குவதற்குண்டான நேரம் கிடையாது. ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி பெருமாள்லாம் படுத்துன்னு இருப்பார். அனந்த சயனம், அந்த அனந்த சயன பெருமாளை இப்போ வணங்கக்கூடாது. அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவது உங்களுக்கு மேன்மைகளையும் ஸ்திரத்தன்மையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.